ஏய், எங்க பெரியம்மா?
பெரியம்மா தான்
பெரிய அம்மா பொரிமா பொரிமான்ற
போரிமாவும் சொல்லு, போய்மாவும் சொல்லு. நீ ம் ஆ ஆ எல்லாம் ஒன்று தண்ட கங்கால நான் வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நீ இங்கே ஏறு.
அம்மா, உங்க ஆத்துக்காரர், உங்க வீட்டுக்காரர், உங்க சஸ்பெண்டு சி ஹஸ்பண்டு வந்துட்டார் போ. ஐயா
உள்ள ஒரு
கேட்டேன்.
ஏ அப்ப நீ எங்கன ஒரு
ஏய், நான் என்ன இல்லையா?
தங்கச்சிடா டேய், ராணிங்க நீ என்ன பார்த்து கீப்ப கம்னு.
பார்த்துக்கிறேன். அதான் வீட்டுக்காரர் அனுப்பமா தங்கச்சி அனுப்பும்ப. என்ன பாய் கதையாக்குது? என் பொண்டாட்டி அவ தங்கச்சி கூப்பிட்டு என்ன கூப்பிட?
நாதா நாதா நமஸ்காரமே நங்கையாலும் நானுமே ஆதாரம் உன்னை நானே பாதாரம் பணிந்தேனே.
கண்ணே பானே,
நமஸ்காரமே கங்கை அருணாலே பாதாரம் உன்னை நானே பாதாரம் பணிந்தே.
அருமை நாதா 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 நமஸ்காரமே நங்கையாலும் நானுமே ஆதாரம் உன்னை நானே பாதாரம் பணிந்தேனே.
அவ நமஸ்காரமே நங்கை அவள் நான்
ஆதாரம் உன்னை நானே பாதாரம் பணிந்தேனே.
பாரு, எங்கிருந்து வருது போயா? எங்க ஏய் உன் பாரு,
ஆதாரம் உன்னை நானே பாதாரம் பணிந்தேன்.
நான் எதுவுமே பண்ணல, நீ எழுந்திரு. நான் எதுவுமே பண்ணல, எழுந்திரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
கண்ணே பானே,
உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு உனது மனைவி பேரிலே சிறந்த பெருந்திருவாள் பானுமதி வந்தோம்.
நீ படு, நீ எப்படி படுன்னு பார்க்கலாம். இந்த பேரு சாணி கையில் என்ன கடிதோ ராயில் வச்சு
மாமா, திருவானை வணங்குகிறேன், வாழ்த்துக்கள் மாமா.
கண்ணே
மகாராஜா
என்னங்க
உங்க அக்கா பாரு, சிசிக்குது சொல்லிட்டு.
கஜகோல் பாண்டி நமஸ்காரம்.
நல்லா இரு, நல்லா இரு.
ஏய் ஏ
என்னங்க என்னங்க
கண்ணே வாழி எந்தன் கண்மாணி வையகத்தின் பொன்மாணி வரவழைத்த காரணம் வழங்கிடு என் ஏ, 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 ஏ.
ஏய், எனக்கு பீடி பிடிச்சி சொல்லுங்கடா பையன். ஏன்றா ஏன்றா? ஏய், எல்லாத்தையும் வைப்பா. ஏன்னா ஏதுடா?
கண்ணே வாழி எந்தே
ஏய், எல்லாத்தையும் வைப்பு, எல்லாத்தையும்.
கண்ணே வாழி எந்தன் கண்மாணி வையாகத்தின் பொன்மாணி வரவழைத்த காரணம் வழங்கிடு என் மணி.
ஏய், சாமி கும்பிட போறாங்க, ஏந்திரு. ஏய், சாமி இது வர பண்ணி குத்த போறாங்க. வந்தான் மாறா பாரு, வட்டான். ஏய், உன் பேர் என்னது? ஏய் ஏய், பேர் என்னது? என்ன முறைக்கிறா? இவன் யாருன்னு தெரியுமா? அதோ இவன் அப்படியே ஆன்ல இருக்கணும். அப்படியா? பையன் எங்கன்றா?
இந்த உலகத்திலே
ஏண்டா கிரகத்தில் இருக்கும் என்ன இது சீக்கிரமாக உன்னை அழைத்து என்னை வரவழைத்த காரணம் என்ன இருக்கும்?
விஷ்ணு ஏந்திரா,
ஏன்னா அங்கதான் தெரியும்.
நார குத்த போறாங்க.
கேட்டுடுறேன்.
கேளு
எதுக்காக அழைத்திருப்பாரு?
ஏய்யா,
நான் கேட்டு உனக்கு தெரியாதா?
கேளு.
பண்ணி குத்த போறாங்க. ஏனா
என்னை அழைத்து நானே நியமிக்க வேண்டும் மனவாளனே.
யோ வண்டியா ஓட்ட தெரியுமா? யோ என்னய்யா வண்டி ஓட்ட போற வாயா?
ஏய்!
டேய்
ஏரியா போய் லட்சுமா போய் நவுந்து போய் என்ன வா அப்படி நவுந்து போடா.
டேய் அவன் கரெக்டாக வாங்கிறான் டேய். இந்த அடி வாடா. அவன் கரெக்டாக தான் உட்காந்துக்கிறான் அவனை உட்காரு.
ஏனோ என்னை அழைத்து
ரூம் பண்ணா சொல்றேன். ஆஃப் பண்றேன் போடா.
ஸ்டாண்டு என்ன பாட்டியா?
கால் வாரி
என்னம்மா படுக்கு டேய் வாடா டேய் வாடா வாடா டேய். கம்முன்னு தானே டேய் வாடா டேய். உக்காந்தாடா சுற்றி நான் புள்ள போது உட்காரா கம்மு படுக்க உட்கார.
மனதாசை ஏனோ என்னை
ஏய் விஷ்ணு அவன் பேர் தெரிஞ்சு வச்சு இதா கவி சாமான் தூக்கி
கவிதை
உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
நான் அடிச்சே விடுவேன் நான்.
உங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு?
எப்படி இருக்குது?
ஏன் போறா அது பொண்ணு பாரா கம்முன்னு அடி உட்கார்றான். நான் படுக்க பாருங்க.
கூழ் கவிதை யாரு பாய்
உன் மாதிரி அப்படிதான் சாப்பிடா கூழ்.
மனுக்கு மாடு தூக்கி தூக்கி போட்டு
அது அங்கிருந்து பேர் பிடிச்சி
வரா வர நீ ஏன்னா இந்த உட்காந்து வர்றா கூத்து பார்க்கறது என் ஊரு பார்க்கறது ஆத்தா நல்லா சாப்பிடலாம்.
டேய் டேய் சாவடிச்சிருவேன்.
ஏன் மொத்தம் கேக்கு டேய்
கண்ணு சொக்காரா
மனதாசை வைத்தீரா
பொக்கா
நீ படுக்கையே போறாரு. அது பொண்ணா பையனா?
ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
எது
சி பையனா பையனா
பாரு
கப் சைஸ் பெருசா தூக்கி மாட்டாட்டுங்க உனக்கு.
பத்து ராசாடி காலி. ஏய் உங்க அப்பா கூப்பிடுறாரு, உங்க அப்பா கூப்பிடுறாரு பாரு பைத்தியம். ஏந்து பாரு அங்க பாரு, ஏந்து பாரா அங்க பாரு எங்கன்னா போடாமா.
அவங்க அப்பா ஆளே ரெடி.
ஏ இவர் யாரா?
ஓய் மாப்பிள கண்ணே வாணே பேட்டை
திவே எவனோ துணி
இருக்கும் என்னை காவலன் விடுத்து வரவழைத்த காரணம் என்ன?
இந்த மாதிரி வேஷம் போட கத்துக்கிண்டா. எல்லாத்துக்கும் வேஷம் போடும்.
நாளைக்கே கத்துக்கலாம். பட்டிமா வாங்கிக்கோ ஒரு கிலோ. பட்டிமா தான் மெயினாக
பட்டிமாவை கோட்டி கழுகுது வாங்கிட்டு வர
சரி சரி வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஆனா அம்மா மாதிரி உலகத்துல எந்த புண்ணியவதியும் பார்க்க முடியாது.
பையன். இந்த பொண்ணு நெக்கில் குச்சிது கொடுக்குறடி.
ஏண்டா அந்த மாவு நல்லா பிடிக்காது, கிரிப்பா பிடிக்கும்.
வீட்டுக்கார மேல அம்மா மரியாதை.
ஆமா, நான் யாதோ ஆயிரம் ஒரு வார்த்தை சொன்னால் என் வார்த்தைக்கு மறுப்பே இருக்காது.
வாயை தர மாட்டேங்குது. விஷ்ணு மட்டும் தெரிஞ்சது சரியா? எங்க வீட்டு பக்கத்து வீட்டு
நான் நாலு வாட்டி சேர்த்து பேசுவாங்க.
ஆமா
தெரியாதே. தொப்பி போட்டுக்குனா தெரியலையா? சரி கேட்டா
எது அந்த பையன் பத்தாங்க மச்சான்.
உங்க அப்பா பேர் சொல்லிட்டா
கண்ணே உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
என்ன சொல்றா?
கிரகத்தில் கிரகத்தில் இருக்கும் என்னை அதை சீக்கிரமாக காவலனை விடுத்து வரவைத்த காரணம் ஏன்?
ஓட்ட ஓட வீ வீ உன்னை அடி. உங்க அப்பா பேர் சொல்றான், நீ கம்முனு இருக்கிற அடி.
அதை சற்று கூறுங்கள் தாத்தா.
ஏதா ஊம்பாவன் போல புச்சி.
வரவழைத்த காரணம் என்று கேட்கின்றாய்.
அதை கூறுங்கள்.
ஐயோ
சொல்லுகின்றேன்.
ஆகட்டும்.
வானா விடு. அவன்
அக்கா வந்து
அடி அந்த அடியுடா தேவியோ அடியே சொல்லை கேளோ.
ஏய் வாடா வாயா பால் கறந்து ஏய் செட்டு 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 ஏடா
போறா செட்டர் போறா டேய் செட்டர் அங்க வர தூங்குறாரு போறா.
டேய்
ஏய் விசில் விசில் குரல குறா குரல குறா.
வாணா
அந்த இடையர் குல மடையரவன் இங்கு வந்தே
விசில் அடியா விசில் அடி தெரியும் அடியா.
அப்படியே உங்க தப்பிதான்.
ஏ வாயில வா ஈ போ போதுடா.
ஓய் செட்டரா செட்டர் போறா செட்டர் போறா.
சொந்தமுடன் பாண்டவர்க்கு பாகம் கேட்டான்
எப்பா இவனுக்கு தான் சின்ன பசங்க தூங்க கூட மாட்டாங்கடா. இப்போ கூட ஒரு மணி.
டேய் அங்க ஊர்ல அங்க ஊர்ல எங்க ஒருத்த கூத்துடா பூல அங்க ஊர்ல டிராமாடா. ஏங்க பூலுங்க தெரிஞ்சுட்டுங்க. நம்ம ஊரெல்லாம் போய்க்கிறாங்க கோகுல வினோத் அதுக்கப்புறம் இவன் இவரு இவரு தானே வினோத் அண்ணா மச்சான் மச்சி மாமா அவரு. அதுக்கப்புறம் அன்ப அன்பண்ணா அன்பண்ணா அவரு இன்னும் நாலாயிரம் பேர் யாரோ போய்க்கிறாங்க.
அவனுக்கு உரிமை என்ன?
ஏ
டேய் டேய்
போய்விட்டு கேட்பதற்கு சொந்தம் என்ன?
டேய் மேலே ஏறி உட்காருவா. நேற்று கீழே உட்காந்துக்கிறா. கீ மேலே ஏறி உட்காரு. நேற்று கீழே உட்காந்துக்கிறா. பாம்பு கச்சிரும். மேலே மண்ணில் உட்காருவா.
டேய் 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 ஷெட்டர் ஏய் ஷெட்டர் ஏப்டா டேய் ஷெட்டர் ஏப் டேய் டேய் விஷ்ணு ஷெட்டர் ஏப்டா
உள்ள வந்து உட்காரு. நேற்றுக்கு மண்ணில் உட்காந்துக்கிறாரா. எங்கனா போறாப்பா.
உன்னாரிட உள்ளபடியே
ஷெட்டர் ஏப்டா
உன் பேர் நான் என்ன சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
கையுமானால் உரைத்திடுவாய் அது எனக்கு உரைத்திடாயே.
உன் பேர் நீ சொன்னானே தூக்கிங்கிறாங்களா? ஏய் நம்ம கொடுக்காதேடா சாதனா.
ஷெட்டர் மாமா
ஏய் பைத்தியம் இங்கே கம்முறா வரும்.
டா டேய் மே சாயறாடா டேய் காலாண்டு பூலடா இது
போனேன் போ தள்ள போத்தா
வாய் அவன் பூல் நெட்டுன்னு அது
சொன்னே
என்னங்க?
சுகமாக வாழ்ந்த வாழ்ந்தவர்களை லகுவாக
ஏ
கரெக்டா போ.
வரவழைத்து சூது சக்கட்டார் ஆடிய
வரவழைத்து ஆடி.
ஊது சக்கத்தாடு ஊத்த
காரக ஒற்றிடம் அல்லவா?
ஆமா.
முடிச்சிட்டு
காரகம் சென்ற பாண்டவர்கள் பனிரெண்டு வருட
ஏ
ஏய் இங்க வா
வனவாசம் ஓராண்டு
ஆ
உக்காந்து
டேய் டேய்
அஞ்ஞாத வாசம் காலத்தை கழித்து
இதா நீ உக்காந்து யாரும் கேட்க மாட்டாங்க.
ஏ
உக்காந்து நான் பார்த்துக்கிறேன்.
அந்த கண்ணனை தூதாக அனுப்பினார்கள்.
யார் யார் யாரு
சித்தமங்கராமர்
சிவா மென்டலா கிட்டலாம் ஆகி போடுறான்.
வந்தது? எங்க சிறிய தந்தை, உனக்கு சின்ன மாமனார்.
ஆமா, அந்த
அவர் வந்தாருன்னா வரவே வரவேற்பு கொடுத்துருக்கணும்.
ஏய் டான்ஸ்னாடா
அதை விட்டுட்டு அவன் வந்தான் இவன் வந்தான் இப்படி வந்தான் நீங்க என்ன?
டைமே பார்க்க தெரியாதுடா அவனுக்கு. டைம் ஆகுதா?
வந்தவர் உறவு முறை மருமக பிள்ளையை பார்க்க வந்திருந்தா தக்க மரியாதை கொடுத்திருப்பேன்.
ஆ ஏ
ஏடா
ஆமா.
டேய் டேய் டேய், அங்க கேமரா இருக்குதுடா.
உனக்கு ஆயிடு
நீ லவ லவான்னு கத்தினா அது பேசுறது தான் கேட்குவாங்க. அப்படியே யாருக்காக
ஏ
கேமரா இருக்குதா
வந்தார்?
யாருக்காக பரிந்து வந்தார்?
அந்த பாண்டவருக்காக வருந்து
ஆஃப் பண்றேன்.
ஏ
என்னிடத்திலே தூது வந்தார்.
ஓ ஏ
வந்தவன் நாடு கட்டான். நாடு கொடுக்க மறுத்தேன்.
ஏ
சவராகி யுத்தத்திற்கு கை தட்டினான்.
யானே பண்ணுங்கடா.
அவ்வளோதான்.
நாதா
அந்த பாண்டவருக்காக மருந்து நாடு கேட்க என்ன நியாயம் இருக்குது?
நாதா நாதா
கேட்டானே. கேட்டானே.
அக்கா வந்திருக்குண்டா. மத்த அக்கா வந்திருக்கண்டா.
பஜிங்கள மேல போய் படுக்க போறேன் இப்ப நான்.
டேய் பார்த்தா முதல்ல அடிக்க போறாங்க அப்ப.
எடுக்கலாம் மாட்டாங்க. என்ன டைம் ஆகுது?
டேய் மூணு மணிக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு நான் ரெண்டு நாற்பது ஒருத்தன் ஒரே இங்கே இங்கே வராங்க.
என்ன டைம் சொன்னான்?
ஏன்னா பாம்பு போட்டுக்கிறான். நம்ம யார்
டேய் மோகலாம் போடும்
பார்த்துட்டு என்ன
அந்த பொண்ணு ஏன்டா அடிச்சு போட்டாங்க?
ஆ
நான் ஒன்று சிரிக்க வச்சா அது
என்ன பண்ணலாம்? டூப்புக்கு எதுவும் பண்ணாத. உங்க அம்மா பேன வந்து தன்னுக்கு வந்துட்டு
பார்த்துட்டு எங்கன்னா நான் தெளிவாக இருக்கும்.
ஒய் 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 இற விடுங்கடா. அந்த சவுண்டு தான் பத்த வச்சுட்டு கம்முன்னு இருந்தலாம்.
சவுண்ட் ஒரே சவுண்ட் சவுண்டு ஒரு மாதிரி ஐடி போட்டாரு. ஐடி லாகின் பண்ணலாம். ஐடி லாகின் பண்ண
ஏய் அப்போ ஐடி வேணாவா? உங்க ஐடி பூஜைக்கு தேவைடா.
உன் செல்லு தானே, நீ தானே வச்சிருக்க.
சொல்லிட்டாங்க. நான் வச்சுக்கிறேன்.
டேய் கம்முடா.
பாண்டவருக்கு உண்டான பாதி நாடு கொடுத்துட்டால்
டேய் ஒரு நிமிஷம்
கொடுத்து விட்டால்
நமக்கு இருப்பது ஒரே ஒரு குழந்தை,
ஆமாங்க.
டேய்
ஒப்பற்ற குழந்தை இலக்கண குமாரன்.
ஆ ம் போதும்.
அவனுக்கு நம்ம சொத்தே போதும். அவன் பாண்டவருக்கு நாடு கொடுத்துட்டா இதோ எரியுது பாரு ஜெக ஜோதியா, இது போல நம்ம வாழ்ந்துடலாம்னு சொல்ல வரேன்.
ஆமா, இந்த ஜோதியாக ஆகிறார் பாண்டவர் பக்கம் இருக்கிறான்.
ஜோதியாக வாழ்ந்துடலாம். எங்க ஆதிமால் என்ன சித்தப்பா இருக்காரு, எங்க சித்தப்பா இருக்காரு, எங்க சிறிய தந்தை.
யாரு? உன் சிறிய தந்தை.
ஆமா ஆமா.
அந்த இளைய அது ஜோதியாக மாறும்.
ஏய் ஏய் ஏய்
ஜோதியாக மாறும்.
அது வாதியாக என்றாருக்கு மட்டுமையாக
வா என்னடா
அங்க
ஆமா ஏமா ஏமா டங்க டங்க
மாமா
ஐயோ ஐயோ
நாடாளும்
ஐயோ
வாத்தாங்க வாத்தாங்க.
இவன் சீனா
வாத்தா வாத்தா
என்ன சமாச்சாரம் சொல்லிங்கிற கொஞ்சம் விட்டு போயின்னா
ஏம்பா ஏம்பா யார் பாரு பெத்துக்காரு பெத்துக்காரு கூத்து அடிக்கிற பாட்டு படம் சேர்த்துக்கிட்டு எப்படி அது அர்த்தம்? தப்பு தப்புன்னு தப்பு தப்புன்னு அடிக்கிறீங்க.
எந்த உனக்கு தான்
ஆதிமால் ஐவருக்கு ஜோதியா நிக்கிறானா வாழ்வாய் சொன்னான்.
ஆமா பகவான் என்னண்ணே எடை எனக்கு நியாயம் தெரியாது.
எருமாட்டுக்கு யாரும் தெரியாது, எந்த பசங்களுக்கு நியாயம் தெரியாதான்னா.
டேய் மரியாதை கட்டுப்பிடும்.
அந்த எடை மட்டும் நீ பொண்ணு கட்டிக்கிற.
ஏய்
எங்க சித்தப்பாவை ஏடியும் மாடியும் இப்படிலாம் பேசக்கூடாது. இவ்வளோ நாளா நான் கம்முன்னு இருந்துட்டேன்.
இதெல்லாம் டேய் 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 வாய்
ஏய்,
போட்டுட்டேன்.
ஐயோ
ஏய் போடு.
சாப்பிடு சாப்பிடு. வாய்மொழி கம்முதான்.
இப்பெல்லாம் மூணு கிலோ கொடுக்குறானா?
எப்படியோ
ஆ
ஏய் கம்ம திட்டானா உட்காந்துரு.
ஆதிமாலை இவருக்கு
வாய் பொதுமாகுது வாய் அவனுக்கு.
யார் யார் திட்டுவாங்க? எட்டு பைசா வந்தா
ஜோதியாக ஜோதி
ஜோதி.
நீ சவுண்டு கொஞ்சம் போனாங்க.
ஜோதியாக நின்றவாறு ஜாதி ஒரு
ஆமா
என்ன என் போய் அவன் கேட்பான்,
இடையன்
ஆமாங்க
ராஜா
அவன் கேட்பான். அவர் ஓடிவிட்டாரு,
எங்க சித்தப்பா
ஐம்பத்தாறு ராஜ்யத்து
ஓடி போயிட்டாரு பைக்கு.
ராஜா நீ.
ராஜா அண்டாமே வணங்கினாலும் வணங்காவடி வைத்தவர் இந்த துரியோதனன்.
ஆமா ஆகாயமே வணங்கினால். ஆமா உண்மைதாயிடுமா?
ஆமாண்ணா
ஏ கரெக்டாக ஆச்சுடா ஆளு.
வில்லு வாச்சா தனராஜ உடையவர் சத்திரவட்ட உடையோர்
எக்ஸட்ரா.
யார் ஜெயிக்குது
இந்த துரியோன் இந்த நரேந்திரன்
துரியோதனன். ஆமா
எல்லாம்
செங்கோல் பிடித்த கரத்தினாலே ஆடு மாடு வைத்தவர்
ஆ
அதான் மொத்தமே
ஆ அப்படி போடுறேன்.
அவன் பகவான்.
வெயிட்டிங் தான் ஆகணும்.
நான் என் பெண்டாண்டவன்
ஏய் ஆடு மாடு மேய்ச்சா கூட நல்லா ஜாதியா தாங்கிறாங்க அவங்க.
வாய் வலி சும்மாதாங்கிறான்.
ஆ அப்படி போடு.
இது போல இருக்கிறாங்க ஊரா சொத்துக்கு புள்ள பெற்று வச்சுக்கின்னு வாங்குதேவா.
நீ அங்க வாங்குறீங்கப்பா சூத்து போடாம.
என்னுடைய நாட்டையே என் பங்காளிங்க அவனுங்க.
ஆ ஆமா
நான் ஒரு சட்டி பருப்புலையும் கூடுவேன், ஒரு சட்டி நெருப்புலையும் கூடுவேன்.
ஆமா நீ சத்தா அவன் ஆறு போல, அவ சத்தா நீ ஆறு போல.
நான் ஏன்டா சாவ போறேன்? நான் தாலி அறக்க கிட்ட வராது.
பேசிக்க பேசிக்க பேசிக்க.
நான் ஏன் சாவ போறேன்?
ஐயோ
ஆ ஐயாப்பா வாங்காடி பொல்லியா காட்டுங்கிற.
ஏய்
நாலு நாலு மணி நேரம் ஓட்டுறது தான் இல்லையா?
ஆமா என்ன பிடிச்சி
என்ன பேசுகிறா துணு சூளம்
ஐயோ நீ சிரிக்காக்கிற குமாரசாமத்துல ஏறி பார்த்தா ஏரி கால போக மாட்டேன் தெரிஞ்சு.
இதெல்லாம் கூட வராங்க கரெக்டாக.
அப்படியே ஜோதியா வந்து நிக்கிறான் அவன்.
ஆமா
இதை கேட்டானே வார்த்தை.
துணி பட்டா வலிக்கு பட்டாலே அங்கே தான்
நான் தான் சொல்லிட்டேன் என்னவா
ஆ
நாடாளும்
என்ன நல்லா
பாருமே
நாளைக்கு காலை நாளைக்கு வேலை லீவு தான்.
விட்றா பார்த்துக்கலாம்.
போவோம், இல்லைன்னா வேலை ஆகாது. பாடம் வராது.
லீவுடா.
அம்மா உண்டாச்சு பண்ணுறேன்.
இதுக்கு மேலே அடிச்சாங்க.
ஏய்
டேய் சவுண்டு குறை, இதே எங்க மூணு மேலே குத்துவான்.
இது மாதிரிலாம் வச்சு நாலு பேர் அந்த அம்மா காட்ட மாட்டாங்க உனக்கு.
என்னத்த
சாப்பாடு சாப்பாடு
ஆட்ட மாட்டாங்களாடா?
பின்ன காட்ட மாட்டார் மொட்டையா சொல்லிங்க.
நான் உன் பக்கம் நடிக்காத எம்மாடி கொஞ்ச நேரம் அடி வாங்க.
நாதா
பாபா கிட்ட டேய்
பாண்டவருக்கு உண்டான பேர் பாட்டு நாடு பொழிச்சுட்டா நம்ம நல்லா இருக்கலாம்னு சொல்ல வரேன்.
ஏய் ஆமா.
அதுவும் சொல்லி பேச்சு கேட்கல. உங்க ஒப்புங்க மாட்டா மடிச்சு கொடுத்தா கேட்கறாங்க.
ஏய் பண்ணிலாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஏய்
அவங்க சொத்து பங்காளிங்க சொத்து,
பண்ணி ஒன்று தொக்குது எங்க
இவன் அவன நம்ம நூறு அடி நூறு அடி
அவங்க சொத்து கொடுத்துட்டா நம்மளுக்கு அது
ஒரு பண்ணி ஒன்று.
ஏன் கொடுக்கணும்?
ஜனங்க பரவாயில்லன்னு சொல்லி பார்த்தேன்.
ஏய்
அதுவும் கேட்கல.
வா வா.
ஏய் நான் கேட்கிறேன், சந்திரகுலத்திலே சுந்தரம் போல அவதரித்தவர்கள்
ஏய் ஏய் சவுண்டு வரான் சரியான
இன்னும் கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணு.
மூன்று நபர்.
ஆ கிராஸ் பண்ணு.
திருதராட்சித மகிவன், பாண்டு மகாராஜன், விதுரர்.
ஏய் என் கூட என் மேல தராரா டேய்.
புரியுதா? இந்த மூன்று நபர்களிலே திருதராட்சித மகிவனுக்கு காந்தாரி அம்மையாருக்கு பிறந்தவர்கள் துரியோதனாதிகள் கௌரவர்கள்.
இல்லைன்னா பரவாயில்ல, யாரும் இல்லை. அது காரணம் வீடு ரெடி வாய்
ஆமாங்க,
நாங்க நூத்தி ஒரு பேர்.
பேசுங்க, அதெல்லாம் பேசாத.
என்ன
நாளைக்கு நைட்டு இங்கே உட்காந்து பேசிக்காங்க, யாரும் கேட்க போறது கிடையாது.
அப்படியே நூத்தி ஒரு பேர் கௌரவர்கள்.
ஆ ஆமா,
பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து
அப்படி கீழே கொஞ்சம் வேணும்.
அஞ்சு பேர்
பேர். விதுரருக்கு திருமணம் ஆகல.
உண்மைதான்.
நாங்க நூறு பேர் பிறந்தோம்.
ம்
பஞ்ச பாண்டவர்கள் என் சித்தப்பனுக்கு ஒருத்தனா பிறந்தான்.
ம்
அடி என் சித்தப்பனுக்கு
அம்மா பண்றாரு அவரு.
அது அவங்க அவங்க சௌகரியம், குழந்தை பிறகுறது அவங்க சௌகரியம், வளர்க்குறது அவங்க சௌகரியம்.
ஆமா. ஆ
எல்லா சௌகரியம் பார்த்தா நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தாங்கிறாங்க.
ஏய்
ஆனா உங்களை மாதிரி ஊரா சொத்துக்கு புள்ள பத்து வைக்கல.
ஏய் வரோம் வரோம் போறவங்களா பேத்து போட்டு போட்டான் எங்க சித்தாத்தா.
ஜக்காத்து உமா எங்க மாமியார்
ஆமா, அஞ்சு பேர்.
என் சித்தப்ப
பார்த்தாரு.
இல்லை மகாராஜா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா சந்தேகம் கேள்றா?
முன்னத்துலேருந்து கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிக்கிறேன்.
ஆ
சித்தப்பா பசங்க தானே தேவடியா பசங்க.
ஆமாண்டா,
சித்தி சித்தின்னு கூட மாட்டேன், தேவடியான்னு கூப்பிட்றேன்.
ஆமா சித்தப்பான்னு சொல்லுவேன்.
சித்தப்பா மட்டும் சித்தப்பான்னு கூப்பிட்றேன். கேட்டா அஞ்சு பேரே வந்தவங்க போனாலும் பொத்துட்டாங்கன்றீங்க.
என்ன பல்லே காணோம்
ஆமா
அவங்க அஞ்சு பேரே முடியாம வந்தவங்க போனவங்களும் பெற்றுட்டாங்க.
வந்துட்டோம்.
ஆனா அவங்க அம்மா நூத்தி ஒண்ணு.
ஏய் ஒரிஜினல்.
உங்க அம்மா ஒரிஜினல்,
அதாவது ஏய் எங்க அப்பாவே நாங்கள் போறோம்னா அப்புறம் நான் கொலை பண்றேன் ராமே.
உங்க அப்பாவே பிறந்தீங்க. இல்ல, உங்க அம்மா அது ஒரிஜினல் நக்கல் மாதிரி.
கூடவே நீ என்ன தான்
அந்த பாஸ் பாஸ் மொத்தம் காலி பண்ணிட்டா.
டேய் ஒரு நிமிஷம் இரு, பேச்சா எனக்கு
சொல்ல வரப்பா?
வந்தா அவன் ரெண்டு என்ன சொல்லுவாருன்னா,
கம்முனு இரு, இரு இரு. பாரு, நான் என்ன சொல்றேன்,
ஆ
பாரதம் பெருந்தேவனார் பாரதம்.
ம்
அதாவது பெருந்தேவனார் பாரதம் பன்னெண்டாயிரம் செய்யுள்.
ஆஹோ, பன்னெண்டாயிரம்.
எத்தனை? பன்னெண்டாயிரம் செய்யுள் பெருந்தேவனார் பாரதம்.
ம்
நல்லா பிள்ளை பாரதம் பாரு, பதினாறாயிரம் செய்யுள் எழுதுகிறார்.
ரெண்டு நெத்தி
அங்க பாரு.
ஆமா, இன்னொரு பாரதம் ஒண்ணு இருக்குது, பிள்ளி பாரதம்.
பாரா. ஆ
நாலாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு செய்யுள் அவர் எழுதுந்து.
அவ அவரு ஆஹா
கச்சாலை பாரதம்னு ஒண்ணு இருக்குது.
என்ன எல்லாம் இங்கே ஓடுதுங்க?
இன்னும் அது வேற ஆளுகள் வருகுதா?
கம்பெனிக்கு
ஆமா, கச்சாலை
ஆ
மணி மூணு ஆயிடுச்சு.
பாரதம் சொல்லுவாங்க.
கம்பெனிக்கு போகணும்.
இந்த ஒரு பாட்டை வச்சுட்டே நம்மளால சமாளிக்க முடியல.
ஆ
டேய் சொல்றதை கேளு.
ஆ
ரெண்டாயிரத்தி எட்நூறு செய்யுளா எழுதுகிறார் அவரு.
யாருக்கு பண்ணிருக்கேன்?
அவரு
இதுல ஆதி பருவத்துல நீ
ஆதில
கேமிங் மோடில் போட்டாங்க மட்டும்
எந்த பாரதத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, நீ கேட்டிய கேள்வி நான் அது பதில் சொல்றேன்.
பார்த்தாலே ம்
என் தந்தையால் முடியாத போல,
மூணு மணி மூணு மணிக்கு போயிட்டு திரும்ப நாலு மணிக்கு
ஆ
என் தந்தை
வரணும்.
ஆ
முடிவதா நூத்தி ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்தார்.
மூணு மணிக்கு வரைக்கும் போயிட்டு நாலு மணிக்கு
பாரா
முடியாதவன் யார் தெரியுமா?
வரணும்.
ஆறு மணி தானே போவோம் கம்பெனிக்கு பஸ்ஸு.
பாண்டு.
தொட்டா
டேய்
முனிவருடைய சாபத்தினால் மானாக உருவெடுத்து கிந்தவர் கிந்தவி என்று சொல்லக்கூடிய இருவரும் மானாக உருவெடுத்து புணர்ச்சி செய்து கொண்டிருந்தார்.
டேய்
மான் என்று தெரியாமல் வேட்டையாடிட்டான், அம்பை
அம்ப விட்டார்.
ஆன் பண்ண
விட்டுட்டான். அவன் மடிவன் தருவாயிலே அந்த முனிவர் இருக்கிறான். பார்த்தான், அடப்பாவி பாண்டு, நானும் என் மனைவியும் மானூர் எடுத்து புணர்ச்சி செய்து கொண்டிருந்தோம்.
சொல்லிட்டாரு தூங்க வயசா சதாமா கீழே மொச மொச பார்த்துட்டு வர்றாரு அவரு.
ஆ
இந்த நேரத்திலே எங்கள் மீது பானத்தை ஏந்தி எங்களை மடிய செய்தாய். அடா பாவி, நீ எப்போது உன் மனைவிடத்திலே சேர வேண்டும் என்று நினைத்து சேருகின்றாயோ உன் சிரமானது வெடித்து சாக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தான்
அப்பொழுது கபாலம் எடுத்து அகால மரணம் அடைவார்.
அப்படின்னு சாபத்தை கொடுத்தான்.
ஆமா முனிவர்.
யாரு? அந்த முனிவர். முனிவர் சாபத்தை கொடுத்த உடனே
ஆ
மூலிகை தண்ணி இருக்கிறா.
இவன் அப்படியே நின்று போயிட்டான்.
ஆமாங்க.
பாண்டு என்னடா நமக்கு இப்பேற்பட்ட சாபம் வந்து நேர்ந்து விட்டது என்று
அவங்க வர பொலிச்சிட்ட தான் மறுபடி
ஆ
யோசனை செய்து கொண்டிருக்கிற நேரத்திலே என்னுடைய தந்தையார் இருக்கிறார் பார், திருதாட்ச ஐவருக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் திருமணம் முடித்து காந்தாரி அம்மையார் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றார்
உண்மைதான். ம் நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க அந்த அம்மா.
அப்படின்னு இந்த சமாச்சாரம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. பாண்டுக்கு.
ஆஹா
பாண்டு நினைக்கிறான், நம்முடைய அண்ணாக்கு இரு நேத்திரமும் தெரியாது, என் தந்தைக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
அந்தகம் என்றால் கண்ணு, அந்தக மகாராஜன் எங்க தந்தைக்கு ஒரு பேர் உண்டு.
கண் கண்ணு உண்மைதாங்க.
அப்ப பார்க்கிறான், நம்முடைய அண்ணாவானவர் நமக்கு முன்பாக குழந்தை பெற்று விடுவார் போல் தெரிகிறது.
ஆ தெரியாது.
போட்டாங்க பாருங்க வாய்ஸ்
நாம் அங்க பழுது இல்லாதவர், உடல் நலம் நன்றாக இருந்தோ நம்மளால குழந்தை பெற்றுக்க முடியலையே அப்படின்னு யோசனை பண்ணி குந்தாமாதேவியாண்ட சொல்றான்.
ஆ அது போட முடியாது. ஆமா. ஆ
குந்தாமாதேவியானவள் என்ன செய்தால், ஆதியிலே சமாச்சாரம் ஒண்ணு இருக்குது, புரியுதா?
என்ன துரோணா? ஆமாங்க. துர்வாச முனிவரால் கிடைத்த வரம்.
ஆமா, அந்த மந்திரங்களை சொல்லி ஐந்து பிள்ளையை பெற்றெடுத்தால், ஐந்து பேரை கூடி சுமித்தால், இதை கூட்டி கொடுத்தவனே எங்க சித்தப்பன் தான் பொண்டாட்டிய.
ம் விட்டால் பாரா அது எனக்கு தெரியும்.
யாருன்னா இல்லைன்னு சொல்ல சொல்லு. கூட்டி கொடுத்தவனே இந்த சமாச்சாரங்குது.
ஆ
மூன்று தேவர்களை கூடிய
டேய் நான் ஒரே ரவுண்டு
ஆ என்ன?
இவன் என்ன சொல்றான், காரகத்திலே எத்தனையோ முனிவர்கள் இருக்கின்றார்கள், இந்த முனிவர்களை கூடி சுமித்து நீ குழந்தையை பெற்றுக்கொள்ளுன்னு பாட்டு சொல்றான்.
ரூம் மேட்சா?
ஆமா.
ஆ
இவன் யோசனை செய்யறான்.
என்ன
ஆதியிலே நம்மளுக்கு தேவர்கள் மந்திரம் இருக்குது, நம்ம ஏன் மானிடரை சேர்ந்து மானிடர் பிள்ளையை பெற்றிருக்கிறோம்?
டேய்
தேவர்களை கூடி சுமித்தால்
டேய் யாரடா கேம் ஒருத்தன் என்னடா
தேவர்களை போல் பிள்ளையை பெற்றிருக்கலாம்.
தேவர்களை போல் பிள்ளையை பெற்றெடுக்கலாம்
டெய்லி தானே ரேஷன் ஃப்ரீ ஃபயர் ஓடுறா.
ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யாரை கூடி சுமித்தால் யம தர்மனை கூடி சுமித்தான்.
இதோ பாரு, அடுத்தது வாங்கி வந்து ஒருத்தர் பாரு பிஆர் இல்லை.
யம தர்மனை கோரியா?
தர்மம் பிறந்தான். தேவனை கூடி வாயு பகவானை கூடி சுமித்தால் பீம பிறந்தான்.
ஆமா.
தேவந்திர கூடி சுமித்தால் அர்ஜுனன் பிறந்தான்.
புரியுதா?
அஸ்வினி தேவர்களை சுகித்தார்.
மாத்ரா தேவிக்கு மந்திரத்தை சொன்னார்.
ஆமாங்க.
அஸ்வனி தேவாக்கள் என்று சொல்லக்கூடியவர் இருவர். ஆனால் ஒரு மந்திர டேய் கம்மிடா டேய்
டேய் அமைதியாக கண்டாடி தொடர்ந்து கூத்துறா கத்திங்க. நாங்க நீ உட்காந்து பேச நாளைக்கும் போய் கத்தணும்.
யார் பஸ்
நான்
அஸ்வனி தேவாக்களை கூடிய ஏன்னா பார்த்தா குந்தமாதேவி மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தா யாருக்கு?
மைக்கை வச்சுக்கிறான்.
மாத்ரா தேவிக்கு. மாத்ரா தேவி பார்த்தா அக்கா மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்டாளே, நம்ம மல்லடியாக சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மந்திரத்தை சொன்னால் இரண்டு முனிவர்கள் வந்தார்.
ஆஹா பாரா உண்மைதாங்க.
அஸ்வனி தேவாக்கள் ஒரு மந்திரத்திற்கு இரண்டு முனிவர்களும் கட்டுப்படுவார்களாம். அவளை கூடி சுவித்தால் இரண்டு குழந்தைகள் பிறந்தது.
ஆமா. ஆ
இதை கூட்டி கொடுத்தவனே எங்க சித்தப்பன் தான்.
ஆ அப்படின்னா தப்பு கிடையாது.
புரியுதா?
நீங்க சொல்றது கிடையாது தெரியுமா?
அந்த மாதிரியாடா நாங்க பிள்ளை பிறந்திருக்கிறோம்.
நீங்க ஒரிஜினல் ஆ பெஞ்சு மேல உட்காந்துக்கிறான்.
நான் சொல்லிட்டு இருக்கேன், அவ எங்க உக்காந்துங்கிறா? டேய் டேய், அது உக்காந்து காலை ஆட்டிங்கிறா பாரு.
என்ன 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 என்ன
ஏன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை பாவம்.
ஐயோ, பார்க்காத, பார்க்காத.
மன்னரே சொல்ல கேள,
மன்னனே
நான் விளையாடுவாரு
உன் மனைவியானவள் சொல்லும் வார்த்தை
இந்த மாதிரி அடிப்பியா கரெக்டா? என் ஹைட்ல இந்த கண்ணுலாம் எப்படி இருந்து தெரியுமா ஸ்கின்னு?
ஏய்.
ஏய் எனிமி, ஏய் ஒருத்தன் எங்க ஸ்கோப்பே காணோம்.
ஓஹோ,
மூர்க்கமுட
டேய் ஒத்த என்னடா டேய்
ஐயோ மன்னவானே
கம்முன்னு பண்ணு. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்துருக்கேன். இப்பதான் டேய் சும்மா பக்கத்துல பேச இல்லாத அளவுக்கு
ஐவருடன் அடைக்கலம் ஐயா எடுத்துமே கௌதமுமேல் வைத்து
<laughs>
அந்த காரண பொருளை நாரண
கூட இல்லை, லீவு தானே.
அது என்னங்கால அடியாக கொண்டோன் என்னையும் கண்ணன் கேட்காமோ அங்கே பார்க்காமோ.
டேய் போட்டான் லீவு.
இந்த மன்னர்களை நான் அழித்து மன்னருக்கு நான் அழிக்க மாட்டாமோ அங்கே கேட்குமோ? அந்த மாலா பாண்டவருக்கு மாலா காலாகே, அந்த மாலா பாண்டவருக்கு மாலா காலாகே, அந்த கால சகாதே. ஏய்,
நான் குழந்தை போட்டு
வாழ்ந்த
நான் வெயிட் சுத்தமா கொஞ்சம் கொஞ்சமா நல்லா ஆகுது.
நாடாளும் அறிவாருங்க நாடாளும்
ஏய்
நாடாளும் அறிவாருங்க நாடாளும் வைத்தீங்க.
இந்த பாடியா
இந்த பாரு, நீ பண கருத்துல ஆடாத.
ஏய்,
என்னைக்கு இருந்தாலும் பாண்டவர் வருவாரு, நாடு ஆழ்வாரு.
நானே ஆளுவாங்க.
இது உண்மை, உண்மைதான்.
ஏய், அது தன்னகரையும் வாழ்ந்த தாயாதி நாடாயே, தன்னகரையும் வாழ்ந்த தாயாதி நாடாயே.
நீ ஏன்
அது மன்னர் கலக்கல நீதி நாடி கொள்வே. அது முன்னே சபை நடுவே சொன்ன மொழி படிங்க. அது அண்ணாதி அப்படிக்கு அவசரமாய் போறேன். அது அப்பனல்ல நீ ஐவரில் ஒருவர். அது அப்பனல்ல நீ ஐவரில் ஒருவர். அந்த கம்பெனி மிகுந்த கால சகாதேவே.
ஏய் ஏய் யாரவா? ஏய் ஏய் என்ன மரியாதை கட்டுப்படு மரியாதை. மனுஷனா அவன் வயிற்று சோத்துணுவான் என்ன பண்ணுவான்?
என்னடா
கைத்து திரும்பிடும். அதான் மாமா என்ன பாப்பேன், நான் மனுஷனா இருந்தா ஒரு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கும். ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிறான் அருகத்தன். ஏய், வீட்டு விஷயம் வீட்டு உள்ள அடிக்கிற, வெளியே கும்பிட்டு அடிக்கக்கூடாது.
அடி மன்னர் கல்சன் என்று மகிழ்ந்து அடி பண்ணு. அடி மன்னர் கல்சன் என்று மகிழ்ந்து அடி பண்ணு. அடி முன்னர் கமல்தாடியான் மன்னா மொழி படிக்கு. அடி முன்னர் கமல்தாடியான் மன்னா மொழி படிக்கு.
என்ன? ஆ.
போய்கிட்டே மாட்டேன் வெயிட். போனரா போனரா வந்துச்சுடா போச்சுடா. நோ ஸ்டாண்ட் மேலே ஸ்டாண்ட் மேலே உட்காந்துட்டேன்.
ஃபர்ஸ்ட் டேய் மாட்டக்கோளாறு.
ஃபர்ஸ்டாடா?